அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மண்ணில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத் அருள் கொடைகளில் ஈமானுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் முதல் அருள் கொடை என்பது ஈமான். ஒரு மனிதன் முஃமினாக இருந்துவிட்டால் மட்டுமே அவன் ஒரு பெரும் நிஅமத்தை அடைந்து கொண்டவனாக ஆகிவிடுகிறான். அவனுக்கு காசு பணம் தேவையில்லை, சொத்து சுகம் தேவையில்லை, உறவுகள் தேவையில்லை, வீடு வாசல் தேவையில்லை. சாப்பிடுவதற்கு உணவில்லாவிட்டாலும் கூட ஒரு மனிதன் முஃமினாக இருந்தால் அதுவே அவனுக்கு ஒரு பெரும் நியமத். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இந்த மண்ணில் ஈமான் கொண்டதற்கு பின்னால் அடுத்தபடியாக அவனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருள் கொடைகளில் ஆக பெரும் அருள் கொடை என்ன என்று சொன்னால் நிம்மதியாக இருப்பது, மன நிம்மதி. அது மட்டும் ஒரு மனிதனிடத்திலிருந்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எடுத்து விட்டால் ஒட்டுமொத்த துனியாவும் அவனுக்கு கேள்விக்குறியாகிவிடும். வியாபாரத்தில் நிம்மதி இல்லை, கடைக்கு போனால் நிம்மதி இல்லை, என்னாகும்? எதையும் வியாபாரம் செய்ய முடியாது, கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்காது. வீட்டிற்குள்ளால் கால் எடுத்து வைக்கிறோம், அல்லாஹ் நியமத்தை எடுத்து விட்டான். மனைவியை பார்த்தால் எரிச்சலாக வரும், குழந்தையை பார்த்தால் சங்கடமாக இருக்கும், பெற்றோரை பார்த்தால் கோபம் வரும். இப்படி வீட்டிற்குள் இருக்கவே பிடிக்காது, என்ன காரணமும் இல்லாமல் வெளியே சுற்றி திரிந்து கொண்டிருப்பார்கள் ஒரு சில நபர்கள். அல்லாஹ் வீட்டில் நியமத்தை எடுத்து விடுகிறான், வியாபாரத்தில் நியமத்தை எடுத்து விடுகிறான், சந்தோஷத்தை எடுத்து விடுகிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக மன நிம்மதி என்பது குடும்பத்தில் இல்லாவிட்டால், வியாபாரத்தில் இல்லாவிட்டால், நம்முடைய அமல்களில் இல்லாவிட்டால், நம்முடைய செயல்பாடுகள் இல்லாவிட்டால் நமக்கு இந்த உலகத்தில் எதுவுமே ஜெயிக்காது. கோடி கோடியாக அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொட்டி கொடுத்து விட்டான், மனசுல இருந்து நிம்மதியை மட்டும் வெளியே எடுத்துட்டான்னு சொன்னா அந்த கோடிகள் நமக்கு எந்த விதத்திலும் பயன் தராது. நிம்மதியாக இந்த துனியாவில் யாரும் வாழ முடியாது. ஒரு சிலருக்கு அல்லாஹ் காசு பணங்களை குறைத்திருப்பான், மன நிம்மதியை கொடுத்து விடுவான். ஒரு சில மக்கள் மாசம் 5க்கும் 10க்கும் அல்லாடுவாங்க. ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிப்பதற்கு பல கிலோமீட்டர்கள் நடக்கக்கூடிய மக்களும் சமகாலத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு 4 பாய் எடுத்துட்டு பஸ் ஏறி போவாங்க. அல்லாஹ் அவர்களுக்கும் ரிசுக்கை வைத்திருப்பான். ஒரு சில மக்கள் ஏசியில உட்கார்ந்து வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்கள், காலர் கொஞ்சம் கூட அழுக்காகாது, ஆனால் அங்கே நிம்மதி இருக்காது. இங்கே உழைப்பு இருக்கும், நிம்மதி இருக்கும். நாம் என்ன சொல்ல வர்றோம்னா, அல்லாஹ் ஈமானுக்கு பின்னால் மனிதர்களுக்கு இந்த மண்ணில் கொடுத்திருக்கக்கூடிய பெரும் நியமத் மன நிம்மதி. அந்த மன நிம்மதியை நம்மிடத்திலிருந்து வெளியாக்கி வைக்கக்கூடிய அமல்களில் மார்க்கம் கவனமாக இருக்க சொல்கிறது.
நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள், நீங்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள், நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள், நீங்கள் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள், நீங்கள் செய்யக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அந்த காரியம் ஒருபோதும் உங்களுடைய மன நிம்மதியை குறைத்துவிடக் கூடாது, கவனமாக இருங்கள் என்று மார்க்கம் எல்லா இடத்திலிருந்தும் பேசுகிறது. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் சந்தேகப்படுதல். நம்முடைய ஜுமாவின் சாராம்சமே இதை மையமாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. சந்தேகம் ஒரு மனிதனுடைய வாழ்விலிருந்து நிஅமத்தை, மன நிம்மதியை வெளியாக்கக்கூடிய விஷயங்களில் பிரதானமானது. வாழ்க்கையில சந்தேகம் வந்துருச்சுன்னா எல்லாம் போயிடும். மனைவியை பார்த்தால் சந்தேகம், பெற்றோரை பார்த்தால் சந்தேகம், வியாபாரத்தில் ஏதாச்சும் ஜாமானை வாங்க வர்றாங்கன்னு சொல்லி சொன்னா சந்தேகம், பக்கத்துல ஒருத்தர் நம்மை பார்த்து புன்னகை பூத்து சலாம் சொல்லுகிறார், அவரை பார்க்கிற பொழுது சந்தேகம். யோசித்து பாருங்கள், எப்படி இருக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை? யாரையும் நம்பாத ஒரு மனிதன் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? இந்த சந்தேகத்தை மார்க்கம் தவிர்த்து கொள்ள சொல்லுகிறது. என்ன காரணம் என்றால், சந்தேகம் நம்முடைய வாழ்வில் வந்துவிட்டால் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பெரும் அருள்கொடையான மன நிம்மதி நம்மை விட்டு வெளியே போயிடும். சந்தேகம் வந்தால் இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ முடியாது. சந்தேகம் குறித்து மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை நாம் இங்கே பார்க்கிறோம். சந்தேகத்தினுடைய வகைப்பாடுகள் என்னென்ன, எந்தெந்த வகையிலெல்லாம் மனிதர்களுக்கு சந்தேகம் வருகிறது. முதல்ல தன்னின் மீது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், தன் மீதே சந்தேகம். நாம் சரியா தொழுதமா? நம்முடைய தொழுகை சரியாக இருக்கிறதா? மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செஞ்சோமா? பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செஞ்சோமா? ஆக குறைந்தது பாருங்களேன், பீஷா போயிட்டு வரும், சிறுநீர் கழிக்குவதற்காக வேண்டி சென்று விட்டு வருகிறோம். ஒருவேளை மேல ஒரு சொட்டு பட்டு இருக்குமா? ஆடை நஜீசாக இருக்குமா? நம்முடைய ஒழு சரியான முறையில் செய்யப்பட்டு இருக்குமா? தொழுகை நாம தொழுதமே, அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? நாம் சக்காத்து கொடுத்தமே, அது சரியா? நாம் அவருக்கான கடமையை சரியா செஞ்சோமா? நம்முடைய இந்த முடிவு அவரை பாதித்திருக்குமா? நாம் அவருக்கு மோசடி செய்திருப்போமா? நாம் அவரை ஏமாற்றி இருப்போம்? இப்படி தான் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தன் மீது ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய ஒரு சந்தேகம். இதுவெல்லாம் சந்தேகத்தினுடைய வகைப்பாடுகள். தன் மீதே தனக்கு ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சந்தேகம். அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். ஒரு பெரும் வியாதி சந்தேகம் என்பது. ஒரு மனிதனுக்கு ஏதாச்சும் உடல்நிலை சரியில்லை, வியாதி நோய் வந்துருச்சுன்னு சொன்னா, இந்த மாத்திரையை சாப்பிட்டால் நமக்கு சரியாகுமா ஆகாதா என்கிற சந்தேகத்திலேயே கூடை நிறைய மருந்துகளை உட்கொண்டாலும் அந்த மருந்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால், தன்னின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால், அந்த வியாதிக்கு அந்த மருந்து ஒருபோதும் தீர்வாக. நம்ப வேண்டும். முதல்ல துன்யாவில அல்லாஹ் ரசூலுக்கு பின்னால் முதலில் தன்னுடைய நிலைப்பாட்டில், தன்னுடைய செயல்பாட்டில் நம்பிக்கை இருக்க வேண்டும் ஒரு மனிதனுக்கு. அப்பதான் இபாதத் ஜெயிக்கும், அப்பதான் திலாவத்து ஜெயிக்கும், அப்பதான் குடும்பங்கள் ஜெயிக்கும், வியாபாரம் ஜெயிக்கும், எல்லாம் சரியாக இருக்கும். முதல்ல இந்த மண்ணில் மனிதன் தன்னை நம்ப வேண்டும்.
அடுத்தபடியாக சந்தேகத்தின் வகைப்பாடுகளை நாம் பார்க்கிறோம். பிறர் மீதான சந்தேகம். நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல மனைவியின் மீது சந்தேகம், குழந்தைகள் மீது சந்தேகம், பெற்றோரின் மீது சந்தேகம். ஷைத்தானை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஹதீஸ் இந்த இடத்தில் நமக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீசுகளில் ஒன்று, ஷைத்தான் கடலின் மீது தண்ணீரின் மீது தன்னுடைய அரிசை நிலைநாட்டுகிறான். ஒரு பெரிய சிம்மாசனம் போட்டு ஒவ்வொரு நாளும் தன்னுடைய படை பரிவாரங்களை எல்லாம் ஒன்று சேர்க்கிறான். ஒன்று சேர்த்து இன்றைக்கு நீங்கள் செய்த தீய காரியங்கள் என்ன, இன்னைக்கு என்ன, எதை சாதித்தாய் என்று ஒவ்வொரு ஷைத்தானிடத்திலும் இப்லீஸ் விசாரிக்கிறான். ஒரு குட்டி ஷைத்தான் வந்து இப்லீஸ் இடத்தில் சொல்லுவானாம், நான் இன்றைய நாளில் ஒரு கணவன் மனைவியை பிரித்து விட்டேன். எப்படி பிரித்தேன் தெரியுமா? இருவருக்கு மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டேன். கணவனுக்கு மனைவி மேல சந்தேகம், மனைவிக்கு கணவன் மேல சந்தேகம். சந்தேகத்தை உள்ளே போட்டு கணவன் மனைவியை பிரித்து விட்டேன் என்று அந்த ஷைத்தான் சொன்ன பொழுது அந்த தலைவராக இருக்கக்கூடிய இப்லீஸ் இருக்கிறானா இல்லையா, அந்த ஷைத்தானை பெரிதும் பாராட்டுவான், கண்ணியப்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீசுகள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னா, குடும்ப வாழ்க்கை சீர்கெடுகிற பொழுது அது ஷைத்தானுக்கு பெரும் கொண்டாட்டமாக மாறி போகிறது, இறைவனின் பெரும் கோபத்தை நமக்கு பெற்றுத் தருகிறது. மொபைல் போன்கள் வளர்ந்துவிட்ட இந்த காலத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில் செல்போனை மையமாக வைத்து நிறைய பிரச்சனைகள், நிறைய விவாகரத்துகளை நோக்கிய பயணங்கள். நைட்டு 12 மணிக்கு ஏதாவது ஒரு தேவை, மனைவியினுடைய போன் லேசா அடிச்சிட்டா போதும், இந்த நேரத்தில் யாரிடத்திலிருந்து போன் வருகிறது, எதற்காக வருகிறது, நீ யாரிடத்தில் பேசுகிறாய், அவர்களுக்கு வரக்கூடிய அந்த அழைப்புகளை அவர்கள் ஏதாவது காரணத்திற்காக மறைக்க ஆரம்பித்தால் என்னிடத்திலிருந்து எதையோ மறைக்கிறார், இவருக்கு தவறான உறவுகள் இருக்கிறது என்று ஏதாவது கிடைக்கக்கூடிய காரியங்களை காரணங்களை மையப்படுத்தி குடும்ப பிரச்சனைகள் பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. கடைசியில உட்கார்ந்து பேசி எல்லாம் சரி செய்யலான்னு வரும்பொழுது பார்த்தா எந்த காரணமும் அங்கே இருக்காது, சந்தேகம்தான் மிஞ்சிருக்கும், சந்தேகம்தான் மிஞ்சி இருக்கும். இந்த விஷயம் பிறர் மீதான சந்தேகத்தை மையமாக வைத்து சொல்லப்படுகிறது. சந்தேகத்தினுடைய மூன்றாவது ஒரு வழிவகை இருக்கிறது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு சந்தேகம். மார்க்கத்தின் அடிப்படையின் கட்டமைப்பின் மீது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகம். மார்க்கத்தின் அடிப்படை கட்டமைப்பு, ருபூபியத், இறைவனின் அடிப்படை தன்மை. நாம் ஒரு சில இடங்களில் கேள்வி கேட்காமல் நம்பிக்கையின் அடிப்படையில் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். நம்மை யார் படைத்தார்? அல்லாஹ் படைத்தான். வானத்தை யார் படைத்தார்? அல்லாஹ் படைத்தான். மலக்குமார்களை யார் படைத்தார்? அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ்வை யார் படைத்தார்? போச்சு, ஈமான் முடிஞ்சு. சந்தேகம் நம்முடைய எல்லை இறைவனை தாண்டி செல்லுகிற பொழுது ஈமான் கேள்விக்குறியாக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மாதிரியான சந்தேகங்கள் மார்க்கத்தின் அடிப்படை கட்டமைப்பின் மீது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் ஷைத்தானிடத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். இறைவனை பற்றி சிந்தியுங்கள், இறைவனுடைய வல்லமையை பற்றி சிந்தியுங்கள், இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதின் மீது உங்களுடைய சிந்தனை செல்ல வேண்டாம்.
ஒரு சில மார்க்கத்தின் கடமைகளும் அமல்களும் நமக்கு கேள்வி கணக்கில்லாமல் செய்ய சொல்லி மார்க்கத்தால் ஏவப்பட்டிருக்கிறது. ஏன் ஒரு நாளைக்கு தொழுகை 5 வேளை தான் இருக்க வேண்டுமா? 6 வேளை இருக்கக்கூடாதா? தேவையில்லாத சந்தேகங்கள். ஏன் காபாவை 7 முறை வலம் வருகிறார்கள், 8 முறை வலம் வர வேண்டியது தானே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சல்லு கமா ரஐதுமூனி உஸல், நான் எப்படி தொழுகிறேனோ அதை பார்த்து நீங்கள் தொழுகுங்கள். ஏன் லொஹரில் அல்ஹம் சூரா சத்தமாக ஓதுறது இல்லை? ஏன் ஃபஜ்ர் மக்ரிப் இஷாவில் மட்டும் சத்தமாக ஓதப்படுகிறது? கேள்வி கேட்கக்கூடாது. ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. காற்று பிரிவதும் நஜீஸ் வெளியாவதும் ஒரு இடம், ஆனால் ஒது என்கிற பெயரால் நாம் கழுகக்கூடிய உறுப்பு வேறு ஒரு இடம். நம்ம பாத்ரூம் பீஷாபெல்லாம் போயிட்டு வந்து ஒது செய்கிறோம். எதற்காக செய்கிறோம்? நஜீஸை நீக்குவதற்காக, ஹதஸை நீக்குவதற்காக ஒலு செய்கிறேன் என்று நிய்யத் செய்து கொண்டு ஒலு செய்கிறோம். ஆனால் நஜீஸ் முகத்திலிருந்து வந்ததா, கையிலிருந்து வந்ததா, காலிலிருந்து வந்ததா? இல்லையே. ஆனால் ஏன் செய்கிறோம்? கேள்வி கேட்கக்கூடாது. மார்க்கம் ஒரு சில இடத்துல உங்களிடத்தில் செய் என்றால் செய்துவிட வேண்டும். செய்யணும் சொன்னா செஞ்சிடணும். மார்க்கத்தினுடைய அடிப்படை கட்டமைப்புகளின் மீது ஒரு மனிதனுக்கு ஒருபோதும் சந்தேகம் வந்துவிடக்கூடாது. அது ஈமானை பாதிக்கக்கூடிய சந்தேகம். அந்த இடத்துல நாம் மிக தெளிவாக மிக கவனமாக செயல்பட வேண்டும். கொஞ்சம் தவறினாலும் கூட ஈமான் பாதிக்கப்பட்டு விடும். ஒரு சிலரெல்லாம் இப்படியெல்லாம் யோசிப்பார்கள், அல்லாஹ் ஏன் அவர்களுக்கு தொடர்ந்து சோதனையை கொடுத்து, தனக்கே வந்தாலும் கூட நான் சரியா தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், எல்லாம் செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் வருகிறது, இறைவன் இருக்கிறானா இல்லையா என்கிற சந்தேகத்தின் பால் உங்களுடைய சிந்தனை திரும்புகிற பொழுது ஈமான் பாலாகிவிடும். எனவே தன் மீதும் ஒரு மனிதனுக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது, பிறர் மீதும் சந்தேகம் வந்துவிடக்கூடாது. அதே போல மார்க்கத்தின் அடிப்படை கட்டமைப்பின் மீது சந்தேகம் இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு சில சந்தேகங்களின் வகைப்பாடுகள் இருக்கிறது. இபாதத்தினுடைய விஷயத்திலே சந்தேகம், ஏற்கனவே சொன்னதை போல ஒலு செய்கிற பொழுது அல்லது தொழுகிற பொழுது, ஒலு செய்கிற பொழுது நாம் உறுப்பை சரியா கழுவணுமா இல்லையா, இதற்கு பெயர் வஸ்வாஸ் என்று அரபியில் சொல்லுவார்கள். இது ஒரு ஆபத்தான ஒரு வியாதி. ஒதுவை நாம் சரியா செஞ்சோமா இல்லையா, பீஷா போயிட்டு நாம் சுத்தம் செஞ்சோமா இல்லையா, தொழுகையில நாம ரெண்டாவது ரக்காத்துல உட்கார்ந்தாமா இல்லையா, நான்காவது ரக்காத்தில் தான் நாம் இருக்கிறோமா என்று மனதில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்கள். ஒரு சஹாபி வருவார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒது பிரிந்ததை போல ஒரு சிந்தனை வருகிறது, எனக்கு ஒழு பிரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் தொழுகையில, நான் என்ன செய்யட்டும்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள், தொழுகையில் இது மாதிரியான சிந்தனைகள் ஏற்படுகிற பொழுது உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, சப்தம் வெளியே தெரிய வேண்டும், அல்லது வாடை உணரப்பட வேண்டும், அல்லது உறுதியாக வெளியானதை நீங்கள் உணர வேண்டும். இந்த மாதிரி ஒழு பிரிஞ்சிருச்சோ என்கிற சிந்தனை மனதில் வந்தால் அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம், ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
ஒரு மனிதனுடைய இபாதத்தையும் அடிப்படை கட்டமைப்பையும் வீணாக்குவதற்கு ஷைத்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு பெரும் ஆயுதம் சந்தேகம். குடும்ப வாழ்க்கை வீணா போகணுமா? ஷைத்தான் பெரிய சண்டையெல்லாம் ஏற்படுத்த மாட்டான். இந்த நேரத்தில் யாரிடத்தில் இவர் பேசுகிறார், யாரிடத்தில் இவள் பேசுகிறாள், சந்தேகத்தை கொண்டாந்து உள்ள வீசிட்டு ஷைத்தான் வெளியே போயிடுவான், நாம அடிச்சுட்டு செத்துட்டு இருப்போம். இவன் சரியாக வேலை செய்கிறானா இல்லையா, கடையில் கல்லாவில் அமர வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய ஊழியரின் மீது சந்தேகத்தை வீசிவிட்டு ஷைத்தான் வெளியே போய்விடுவான், நாம் அடித்துக் கொண்டிருப்போம். முதல்ல மனிதன் என்று சொன்னால் பிற மனிதனை நம்ப வேண்டும். ஈமான்னா என்ன? நம்பிக்கை. ஈமான் அரபி, தமிழ்ல நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது மட்டுமல்ல, இறைவனின் படைப்பினங்களின் மீதும் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவேளை நம்முடைய மனதில் இது மாதிரியான சிந்தனையை கொடுத்து விட்டால் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் நம்முடைய பெரும் நிஅமத் அல்லாஹ்விடத்திலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. குர்ஆனுக்குள்ளே நாம் பார்க்கிறோம். குர்ஆன்ல இது சம்பந்தமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா என்ன பேசுகிறான் என்று பார்க்கிற பொழுது, ஒவ்வொரு வீடு அல்லது ஏதாவது ஒரு இடங்களாக இருந்தால் உள்ளே வருவதற்கு ஒரு வழி, வெளியே போவதற்கு ஒரு வழி என்று இருக்கும். என்ட்ரி பாயிண்ட், எக்ஸிட் பாயிண்ட்னு சொல்லி குர்ஆன்ல உள்ளே வரக்கூடிய வழி என்று ஒன்று இருக்கிறது. சூரா பக்ரா, குர்ஆனினுடைய முதல் அத்தியாயம் முதல் வசனம். அதற்குள்ளே குர்ஆனில் வருகிறோம். மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்று குர்ஆன் முடிகிறது, வெளியே போகிறோம். இரண்டு ஆயத்தையும் நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆனை எப்படி ஆரம்பிக்கிறான்? ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ, இது வேதம், இதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சந்தேகத்தோடு வேதத்திற்குள்ளால் வராதே, நீங்கள் சந்தேக கண்ணோடு பள்ளிவாசலுக்குள்ளால் வராதே, சந்தேகத்தோடு மார்க்கத்திற்குள்ளால் வராதே. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொல்லி மார்க்கத்திற்குள்ளால் வந்தால் ஸாலிகல் கிதாப், இதுதான் உனக்கான வேதம், லா ரைப ஃபீ, இங்கே சந்தேகத்துக்கு வேலை. நம்பணும், அல்லாஹ் என்ன சொன்னாலும் நம்பணும். அந்த விஷயங்கள், அந்த செய்திகள் உங்களுடைய அறிவிற்கு எத்தினாலும் சரி, எத்தாவிட்டாலும் சரி. ஏற்கனவே நாம் சொன்னதை போல ஒதுவனுடைய காரியங்களிலே நஜீஸ் ஒரு பக்கம் வெளியாகிறது, நான் ஏன் முகத்தை கழுக வேண்டும், நான் நஜீஸ் வெளியாகக்கூடிய இடத்தை சுத்தம் செய்து விட்டேனே என்று விதண்டாவாதம் பேசக்கூடாது. மார்க்கம் செய்யென்றால் செய்ய வேண்டும். சமிஅனா வ அத்தஅனா, மக்கள் எப்படிப்பட்டவர்கள், ஈமான் கொண்டவர்கள்னா, சமிஅனா நாங்கள் செவிதாழ்த்தி கேட்டோம், வ அத்தஅனா நாங்கள் அதற்கு வழிபட்டு விட்டோம் என்று மார்க்கம் சொன்னால் செய்வார்கள். அல்லாஹ் குர்ஆனுக்குள்ளே உள்ளே வருகிற பொழுது அப்படித்தான் பேசுகிறான். ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ. கடைசி வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஹொமின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். ஷைத்தான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதர்களுடைய மனதில் வஸ்வாசை போடுவான், சந்தேகத்தை போடுவான். உள்ளே சந்தேகம் வந்துவிடும், குடும்பம் வீணாகிவிடும், உறவுகள் வீணாகிவிடும், இபாதத் வீணாகிவிடும், ஈமான் வீணாகிவிடும். எல்லாவற்றையும் தகர்த்தெறிவதற்கு ஷைத்தான் பெரிய வேலை செய்ய மாட்டான். வஸ்வாஸ், மனதிலே சந்தேகத்தை போட்டு.
மனதில குழப்பத்தை போட்டு விடுவான். அவ்வளவுதான், அதோடு அவனுடைய வேலை முடிந்தது. மிச்சம் இருக்கக்கூடிய ஈமானை பாழாக்கக்கூடிய, உறவுகளை சிதைக்கக்கூடிய வேலையை நாம் செய்து கொள்வோம். சூரா ஹுஜராத்தினுடைய ஒரு வசனத்திலே அல்லாஹ் அற்புதமாக பேசும் பொழுது சொல்லுவான், இஜ்தனிபு கசீரம் மினல் தன், உங்களுடைய எண்ணங்களில் சிலவற்றை, பெரும்பாலானவற்றை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இமாம்கள் இதற்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது சொல்றாங்க, சந்தேகத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தேகத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி சந்தேகம் வந்தால் என்ன ஆகும் என்பதையும் அல்லாஹ் தொடர்ந்து பேசும் பொழுது சொல்லுவான், வலா தஜஸ்ஸசு, தோண்டி துருவி ஒரு விஷயத்தை நீங்கள் ஆய்வு செய்யாதீர்கள்னு சொல்ற. அப்படியானால் ஒரு மனிதனுடைய மனதில் சந்தேகம் வந்தால் தோண்டி துருவி எல்லா மனிதர்களை பற்றியும் ஆய்வு செய்து கொண்டே இருப்பார்கள். இது ஒரு மனவியாதி, உள்ள ரீதியான ஒரு வியாதி. அல்லாஹ் இதைத்தான் குர்ஆன்ல சொல்றான். மூன்று பாவங்கள் குறித்து பேசுகிற பொழுது இஜிதனிபு என்று அல்லாஹ் சொல்றான். இஜிதனிபு அப்படின்னா அறவே விட்டுவிடுங்கள் என்று நாம் சொல்லலாம். நமக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னு சொன்னா இஜிதனிபு, நீங்கள் அறவே தவிர்த்து கொள்ளுங்கள். மூன்று பாவம் குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல பேச. முதல்ல இணை வைப்பு, ஷிர்க். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஃபஜ்தனிபு தாகூத், சிலை வணக்கத்தை விட்டு விடுங்கள், இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள் என்று சொல்லும் பொழுது இஜிதனிபூன் அல்லாஹ் சொல்றான். அடுத்து நாம் பார்க்கிறோம், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், அதாவது மது அருந்துதல், சீட்டாடுதல், இது போன்ற பெரும் பாவங்களை பட்டியலிட்டு விட்டு ஃபஜ்தனிபூஹு, அதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். முதல் பாவம் இணை வைக்குதல், இரண்டாவது பாவம் மது அருந்துதல் போன்ற பெரும் பாவங்கள், மூன்றாவது அல்லாஹ் சொல்றான் இஜ்தனிபு கசீரம் மினல் தன், சந்தேகம் கொள்ளக்கூடிய விஷயத்தை நீங்கள் அறவே தவிர்த்துக் கொள்ளுங்கள். சந்தேகம் வந்தா எல்லாம் பாத்தில், டோட்டலா உங்களுடைய துனியாவும் வீணாகிவிடும், ஆகிரத்தும் வீணாகிவிடும். ஒரு சில இடங்களில் சந்தேகம் வந்தால் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு இடத்தில் ஒரு செயல்பாட்டில் உங்களுக்கு சந்தேகம் வந்து விட்டால் அதை மீறி அந்த காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள், செய்தால் ஹராமாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கு, அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன் பைனஹுமா முஷ்தபிஹாத். ஹலாலான காரியங்கள் என்னென்ன என்பது பையினுன் உங்களுக்கு மத்தியில் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. வல் ஹராமு பையினுன், ஹராமான காரியங்கள் என்னென்ன என்பது உங்களுக்கு மத்தியில் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. பைனஹுமா முஷ்தபிஹாத்துன், ஹலாலுக்கும் ஹராமுக்கும் மத்தியிலே ஒரு சில காரியங்கள் இருக்கிறது. பைனஹுமா முஷ்தபிஹாத், அவை சந்தேகமானது, அவை சந்தேகமானது. ஒரு சிலர் இப்படி சரி என்று சொல்லுவார்கள், ஒரு சிலர் தவறு என்று சொல்லுவார்கள்.
ஒரு சிலர் அதை செய்யலாம்னு சொல்லுவாங்க, அதற்கு குர்ஆனையும் ஹதீஸையும் ஆதாரமாக சொல்லுவார்கள். ஒரு சிலர் அதை செய்யக்கூடாது என்று சொல்லுவார்கள், அதற்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆதாரம் சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபமன் வகஅ ஃபி ஷுப்ஹாத்தி வகஅ ஃபில் ஹராம் அவு கமா கல அலைஹிஸ்ஸலாம். யார் சந்தேகமான இடத்தில் அந்த காரியத்தில் நிகழ்ந்து விடுகிறார்களோ, செய்கிறார்களோ, வகஅ ஃபில் ஹராம், அவர்கள் ஹராமில் நிகழ்ந்து விட்டார்கள். உங்களுக்கு சந்தேகம் வந்தா விட்டுருங்க. ஒருவருடைய வீட்டிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வருகிறது, அவர் தவறான காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார், வருமானம் சரியில்லை, சந்தேகம் வருதா, தவிர்த்து கொள்ளுங்கள் முழுமையா. உள்ள போயிட்டு சாப்பிட்டு சாப்பாட்டுக்கு ஈக்குவலா நான் சதக்காவை கொடுத்து அந்த உறவை நான் சரி செய்கிறேன். அப்படியாக உறவை இந்த உலகத்தில் மெயின்டைன் பண்ண சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் சொல்லவில்லை. ஒருவர் தர்மமான காரியத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார், தர்மமான பொருளுக்கு காசு கொடுக்கிறார், நம்ம வாங்குறோம். வாங்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தேகம், இவர் மேப்படியான வியாபாரமாச்சே, என்ன செய்யலாம்? தவிர்த்து விடுங்கள். சந்தேகம் வந்தால் அந்த காரியத்தை விட்டு விடுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி நாம் பிறரின் மீது சந்தேகம் கொள்ளக்கூடாதோ அதே போல் நம்முடைய காரியங்களும் நம்முடைய செயல்பாடுகளும் பிறரை நம்மின் மீது சந்தேகத்தின் பால் ஆழ்த்திவிடக்கூடாது. நாம் ஒரு வேலை செய்கிறோம், நன்மை செய்கிறோம், யதார்த்தமாக நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த வேலையை செய்தால் பிறர் நம்மின் மீது சந்தேக கண் கொண்டு பார்ப்பார்கள் என்று தெரிந்தால் விட்டுவிடுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரபல்யமான ஒரு வரலாறு, சஃபியா ரலியல்லாஹு, ரசூலுல்லாஹ்வுடைய அருமை மனைவி. ரசூலுல்லாஹ் ஏத்துகாஃபில் இருக்கும் பொழுது என்று ஒரு சில ரிவாயத்துகளில் இருக்கிறது, பள்ளிவாசலிருந்து வெளியே வரும் பொழுது என்று ஒரு சில ரிவாயத்துகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் இரவு நேரத்தில் நபியும் அவர்களுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் வெளியே வருகிறார்கள். ரசூலுல்லாஹ்வோடு சஃபியா ரலியல்லாஹு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு சஹாபி கடந்து செல்லுகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பேரையும் அழைத்து சொல்லுவார்கள், ஹாதிஹி சஃபியா, இவர் என்னுடைய மனைவி. உங்களுக்கு இருட்டில் சரியா தெரியாம இருக்கலாம், இப்ப இருக்கிற மாதிரி விளக்குகளோ தெளிவான அமைப்புகளோ அந்த காலகட்டங்களில் இல்லை. வீட்டுல லைட் எரியாது, தெருவிளக்கு இருக்காது, இருட்டில் யாரோ ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஏதோ ஒரு பெண்ணோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற சிந்தனை உங்களுடைய மனதில் வந்துவிடக் கூடாது. ஹாதிஹி சஃபியா, இவர் என்னுடைய மனைவி, நான் இவரோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காரியம் சந்தேகத்திற்கு ஆட்பட்டு விடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தார். தன்னுடைய ஹலாலான மனைவியிடத்தில் பேசினாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் கூட நம்மின் மீது சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருந்தார். ஆக சந்தேகம் ஒரு பெரும் வியாதியாக, ஒரு பெரும் ஆபத்தாக, அல்லாஹ்வால் நமக்கு வழங்கப்பட்ட ஒரு பெரும் நிஅமத்தை அளிக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இதிலிருந்து நாம் வெளியாக வேண்டும்னு சொன்னா, நம்முடைய மனசுல யார் பார்த்தாலும் சந்தேகம் வருது அல்லது ஏதாவது ஒரு விஷயங்களை சந்தேகம் வருதுன்னு சொன்னா அதை நாம் தவிர்த்து கொள்ளுவது எவ்வாறு என்று பார்க்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில விஷயங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். மனிதர்களின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும்.
யாராக இருந்தாலும், முஃமினாக இருந்தாலும் இன்ன பிற மக்களாக இருந்தாலும், மனிதர்கள் நமக்கு முன்னால் யாரை பார்த்தாலும் நல்லெண்ணத்தோடு பார்க்க வேண்டும். காலியான உள்ளத்தோடு, சலாமத்தான உள்ளத்தோடு பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா, யா ரசூலுல்லாஹ், உங்களை பற்றி அவர் இப்படி பேசினார், இவர் இப்படி சொன்னார், இந்த மனிதர் உங்களை இப்படி விமர்சனம் செய்கிறார் என்று சொல்லுகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களிடத்தில் சொன்ன வார்த்தை தான் நமக்கு சந்தேகத்திற்கான திறவுகோல். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இன்னி உரீது அன் அல்காஹு சலீமுல் கல்பி, நான் அந்த மனிதரை வேறு இடத்தில் பார்க்கிற பொழுது சலீமுல் கல்பு, உள்ளம் நிம்மதியாக நான் அவரை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீங்க வந்து அவர் அப்படி பேசினார், இவர் இப்படி பேசினார்னு நீங்க என்கிட்ட வந்து சொன்னால், நாளை நான் அவரை பார்க்கிற பொழுது நீங்கள் சொன்ன குறைபாடு என்னுடைய கண்களுக்கு தெரியும். இவர் நம்மை பற்றி அன்னைக்கு அப்படி பேசினாரே, இப்படி செய்தாரே என்று அவருடைய குறை என்னுடைய கண்ணுக்கு தெரியும். எனவே என்கிட்ட வந்து உங்களை பற்றி அவர் இப்படி பேசினார், இவர் இப்படி செய்தார் என்கிற செய்தியை சொல்லாதீர்கள். உங்களுக்கு தெரிந்தால் அதை உங்களோடு நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். நான் அவரை நல்ல முறையில் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த வரலாறு நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, மக்களின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் நம்முடைய நல்லதிற்குத்தான் சொல்லுவார்கள், நம்மை இவர் நல்ல முறையில் நடத்துவார் என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு மனிதனை நாம் முழுமையாக நம்ப வேண்டும், யாராக இருந்தாலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பார்க்கிறோம், ஹாத்திப் ரலியல்லாஹு தஆலா மக்காவின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையெடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஃபதஹ் மக்கா ஹிஜ்ரி 6 ரசூலுல்லாஹ் படையெடுப்பதற்கு தயாராகிற பொழுது இந்த செய்தியை நான் ஹஸ்ரத் ஹாத்திப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கடிதத்தில் எழுதி ஒரு பெண்ணுடைய தலையில் மறைத்து வைத்து, என்னுடைய உறவினர்கள் மக்காவில் இருப்பார்கள், அவரிடத்தில் கொண்டு போய் இதை கொடுங்கள் என்று கொடுத்து அனுப்புகிறார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். இந்த மனிதர் உங்களை பற்றி உள்ள ரகசியத்தை மக்காவில் இருக்கக்கூடிய தன்னுடைய உறவினர்களுக்கு எழுதி அனுப்புகிறார். அந்த பெண் இந்த இடத்தில் இந்த அடையாளத்தோடு இந்த இடத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார், பிடியுங்கள்னு சொல்லுவாங்க. அலி ரலியல்லாஹு அனுப்பப்படுவார்கள். அந்த பெண்மணியிடத்திலிருந்து வலுக்கட்டாயமாக அந்த ரகசியம் வாங்கி வரப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹாத்திப் ரலியல்லாஹு சொன்ன செய்தியும் ரசூலுல்லாஹ் அதற்கு சொன்ன பதிலும் தான் நமக்கு இங்கே படிப்பினை. அந்த சஹாபி சொல்லுவார், யா ரசூலுல்லாஹ், நான் முனாஃபிக் அல்ல, நான் நயவஞ்சகன் அல்ல, மார்க்கத்திற்குள்ளால் இருந்து கொண்டு இஸ்லாத்தை பாழாக்க வேண்டும் என்கிற சிந்தனை எனக்கு கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் மக்காவை வெற்றி கொள்வீர்கள் என்பதில் எனக்கு எல்லளவும் சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான், மக்கா வெற்றி கொள்ளப்படும், உங்களுடைய செயல்பாடில் எந்த பின்னடைவும் இருக்காது. நானும் தப்பு செய்யக்கூடியவன் அல்ல. ஆனால் நீங்கள் மக்காவை நோக்கி படையெடுத்து செல்லுகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய உறவினர்கள் உங்களுக்கு எதிராக ஏதாவது வேலைகள் செய்து அவர்கள் உங்களிடத்தில் தண்டனைக்குள்ளாக்கப்பட்டு விடக் கூடாது என்கிற சிந்தனையிலே பாதுகாப்பாக இருக்க சொல்லித்தான் நான் தபால் எழுதினேனே தவிர வேறு எந்த விதமான உள்நோக்கமும் தவறும் என்னிடத்தில் இல்லை என்று அந்த சஹாபி உள்ளத்தை திறந்து பேசினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள், அவர்களை மன்னித்தார்கள்.
இல்ல, நீ என்னை பற்றி நீ வெளியே சொல்லிவிட்டாய், என்னை பற்றி உள்ள ரகசியத்தை நீ தபாலாக அனுப்பிவிட்டாய் என்று அந்த சஹாபியிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படவில்லை. எனவே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அற்புதமான செய்தி என்பது, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகிற காலகட்டங்களில் பிற மக்களை நம்ப வேண்டும் என்பதை விட நம்பியாக வேண்டும், நம்பத்தான் வேண்டும். நம்பலன்னு சொன்னா இந்த மண்ணில் மனிதர்களாக நீங்கள் வாழுவதற்கு தகுதியற்றவர்கள். நீ பிறரை நம்பாத பொழுது பிற மக்கள் உங்களை எப்படி நம்புவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்க முடியும். எனவே ஈமான் என்கிற அடிப்படை இந்த மண்ணில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆகப்பெரும் நிஅமத். அல்லாஹ் இந்த மண்ணில் நமக்கு ஈமானை கொடுத்திருக்கிறான். அதற்கு அடுத்தபடியாக நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். அந்த நிம்மதியான வாழ்க்கை நம்மிடத்திலிருந்து பிடுங்கப்படுவதற்கான மிக முக்கியமான காரணிகளில் ஒன்று பிற மக்களின் மீது நாம் கொள்ளக்கூடிய சந்தேகம். வாழும் காலங்களில் சந்தேகத்தை தவிர்த்து நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நல்லெண்ணத்தோடு அணுக வேண்டும், நல்ல சிந்தனையோடு அவர்களை எதிர்கொள்ள வேண்டும். எல்லா மக்களையும் நம்ப வேண்டும். நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்மோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய மக்களை முழுமையாக நம்ப வேண்டும். பிற மக்களின் நம்பிக்கையை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பரிசுத்தமான செயல்பாட்டோடு நாம் வாழ வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நல்ல நல்ல நோக்கங்களை கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.